முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் பல அடிகள் பட்டு கலங்கி இப்பொழுது நிற்கின்றாய். ஏன் எல்லாம் உனக்கு கீழே இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய் தங்கமே? உனக்கு மேலே உனக்காகவே உன் அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? உன்னுடைய துணையின் இல்லத்தில் இப்பொழுது வாக்குவாதங்கள் முத்தி போய் விட்டது. உன்னுடைய துணை அவரது இறுதி முடிவை எடுத்து விட்டார். இது நாள் வரை நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடு தான் பிரிந்து இருந்தீர்கள். எப்பொழுது நீங்கள் உங்கள் மனம் விட்டு பேசினீர்களோ அப்பொழுது ஒரு தீர்வும் வந்துவிட்டது. அதனால் உன்னுடைய துணை அவருடைய இல்லத்தில் உனக்காக சண்டை போட்டு இப்பொழுது கொண்டு உள்ளார். அதனால் அங்கு வாக்குவாதங்கள் முத்தி போய் விட்டது. இப்பொழுது உன்னுடைய துணை இனி வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன், அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை என்ற இறுதி முடிவை எடுத்து விட்டு உன்னுடைய வீட்டிற்கு வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. நீ இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. நீ வரப்போகும் காலங்களில் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நன்மையாகவே நான் நடத்தி தருகின்றேன். உன்னையே உயிராக நினைக்கும் உன்னுடைய உயிரான உறவை சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக கண் கலங்க வைக்காதே தங்கமே. உன்னுடைய துணை உனக்காகவே இருக்கின்றார். அவரை நீதான் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால்தான் அவருடைய இல்லத்தில் உனக்காக சண்டை போட்டு வாக்குவாதமும் செய்து கொண்டு இருக்கின்றார். இதை நீதான் தங்கமே புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நிரந்தரம் இல்லாத இவ்வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்து போக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. இருக்கும் வரை சந்தோஷமாக இரு தங்கமே, நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.